பத்திரிகையாளர் மேத்யூ, கோடநாடு நடைபெற்ற கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட சயன், வளையார் மனோஜ் ஆகியோர்கள் கொடுத்த சமீபத்திய பேட்டியின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் உரிய விளக்கத்தை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அவர்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய தினம் Tamilnadu டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்ததோடு மட்டும் அல்லாமல் அவரே முன்வந்து இதற்கு பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள், என்ன நடந்தது என்பதை விசாரிக்க வேண்டும் என்று மாநகர காவல்துறை ஆணையர் திரு விஸ்வநாதன் அவர்களிடம் புகார் அளித்திருப்பதாக தெரிகிறது. அந்த புகார் விசாரிக்கப்படுவதற்கு முன் அரசுக்கும் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உங்களின் வாயிலாக சில உண்மைகளை கொண்டு வர விரும்புகின்றோம். இந்த வழக்கில் முதலில் நடந்த சம்பவங்களுடைய கோர்வை, அந்த கோர்வையிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய இன்ஃபரன்ஸ், அதாவது என்ன முடிவுக்கு வரலாம் என்கின்ற அனுமானம், அந்த அனுமானம் மிக முக்கியமான அனுமானம். அந்த அனுமானத்தின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. இது ஒரு ஒரு பார்வை. இன்னொரு பார்வை, இந்த சம்பவம் நடக்கின்ற போது அந்த கோடநாடு பங்களாவில் என்னென்னவெல்லாம் நடந்தது, எதை எதையெல்லாம் மறைத்தார்கள், இந்த இரண்டு கோணமும் மிக முக்கியமாக இந்த வழக்கில் விசாரிக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு, நான் சொல்லுகின்ற இரண்டு கோணங்களில் இந்த வழக்கை விசாரித்தால் நிச்சயமாக Tamilnadu டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி தான் இந்த வழக்கினுடைய முதல் எதிரி, முதல் குற்றவாளி என்பதை குற்றப்பத்திரிகையில் சேர்ப்பதற்கு எல்லா பூர்வாங்கமான ஆதாரங்களும் இருப்பதாக ஒருவரால் உறுதி செய்ய இயலும். இப்போ எந்த காலகட்டத்தில் என்னென்ன செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ், அதாவது சம்பவங்களினுடைய கோர்வை எங்கே கொண்டு போய் விடுதுன்னு உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். 5/12/2016 Tamilnadu டினுடைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா காலமானார். அதிலிருந்து 5/12 அடுத்த 2 மாதத்தில் 14/2/2017 சசிகலா அம்மையார் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுகிறார். 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை, சிறைக்கு போகிறார். 15/2/2017 அடுத்த நாள் 16/2/2014 சசிகலாவினுடைய காலை தொட்டு வணங்கி, தவழ்ந்து தவழ்ந்தவருடைய காலை தொட்டு வணங்கி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதுக்கடுத்து 2 மாசத்துல 24/2/2017 கொடநாடு பங்களாவில் இருந்த அந்த காவலாளி ஓம் பகதூர் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். என்னாச்சு?
மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். அதுக்கு பிறகு நாலே நாள் 28/4/2017 இரவு 8:15க்கு அங்கே வேலை பார்த்த டிரைவராக வேலை பார்த்த கனகராஜ் ஒரு விபத்தில் மரணமடைகிறார். அதே அதுக்கு அடுத்த நாள் 20 மணி நேரத்தில், இது வந்து Tamilnadu டில் கனகராஜ் இறக்கிறது, 24 மணி நேரத்திற்குள்ளாக 29/4/2014 மாலை 5 மணிக்கு கேரளாவில் சயன் என்பவர் குடும்பத்தோடு கார் விபத்தில் தன்னுடைய மனைவியை தன்னுடைய குழந்தைகளை பலி கொடுத்து இவன் மட்டும் தப்பிக்கிறார். இது 29/4. அப்புறம் 2 மாசம் போகுது. 4/7/2017 தினேஷ்குமார் அங்கிருந்த கேமராவுக்கு, பங்களாவில் இருந்த கேமராவுக்கு இன்சார்ஜ், சிசிடிவி கேமராவுக்கு இன்சார்ஜ், அவர் மர்மமான முறையில் தற்கொலை செய்யப்பட்டதாக அறிவிக்கிறார், தூக்கு போட்டுக்கொண்டு. இப்போ ஜனவரி 2019 இப்போ சயன் என்ன சொல்றாரு, அட் the instance of, அதாவது கனகராஜ் என்ன சொன்னார்னு அவர்கிட்ட, எடப்பாடி பழனிசாமிக்காக தான் அங்கே இருக்கிற சில ஆவணங்கள், சில கம்ப்யூட்டருடைய மென்பொருள்கள், சில விவரங்கள் இவற்றையெல்லாம் பென்டிரைவ் இவற்றையெல்லாம் எடுப்பதற்காக எடப்பாடி பழனிசாமியினுடைய அறிவுறுத்தலின்படிதான் கனகராஜும் நாங்களும் இதை செய்தோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆக இந்த தேதி வாரியாக உங்களிடத்தில் நான் கொடுப்பது இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஜெயலலிதாவினுடைய மரணம், சசிகலாவினுடைய சிறைவாசம், அதற்கு பிறகு அங்கே நடந்த ஒன்றொன்றான கொலைகள், அந்த கொலைகள் எதற்காக, ஏன் நடத்த வேண்டும், இது முதற் பார்வை. அதுவும் அந்த வீட்டில் எல்லா இடத்துக்கும் போய் வரக்கூடிய கனகராஜ், அங்கேயே டிரைவர், அம்மாவுக்கு டிரைவர் எல்லா அறைக்கும் தெரிய வேண்டிய ஒருத்தர் இரவு நேரத்தில் கொள்ளையடிப்பதற்காக, அதுவும் 4 வாட்ச் எடுக்கிறதுக்காக, ஒரு பேப்பர் வெயிட் எடுக்கிறதுக்காக போக வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு பார்வை. இரண்டாவது பார்வை, சரி அன்னைக்கு என்ன நடந்தது, சம்பவத்தை அன்னைக்கு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். கோடநாடு எஸ்டேட் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சொத்துக்களில் பிரதான சொத்து. அதில் தான் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அந்த ஆபீஸை ஒரு கேம்ப் ஆபீஸா கோடநாட்டுக்கு போய் அங்கேயே அதிகாரிகளை வரவழைத்து, அமைச்சர்களை வரவழைத்து, Tamilnadu தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் என்ன கடமையை பணியை ஆற்ற வேண்டுமோ அதே பணியை அதே கடமையை அவரே ஒப்புக்கொண்டு நான் அங்கே இருந்து தான் ஆற்றினேன், அதுல என்ன தவறு என்று கேட்ட இடம் அந்த இடம். அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட சம்பவம் நடக்கின்ற அன்று இரவு ஒரு போலீஸ்காரர் கூட இல்லையா? முன்னாள் முதலமைச்சர்னே வச்சுக்குவோம், அவங்க வீட்டு கூட இருக்குதே, முன்னாள் துணை முதலமைச்சர் கூட வீட்டு கூட இருக்கே, அந்த குறிப்பிட்ட தேதியில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு போலீஸ்காரர் கூட இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? அப்புறம் உங்களுக்கே தெரியும், இது வந்து பப்ளிக் டொமைன்ல இருக்கு. அதாவது நான் வந்து சுற்றுச்சூழல் அமைச்சராக இருக்கிற போதுதான் உதகையில் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்று இந்த கோடநாடு பங்களாவுக்கென்று தனி மின்சார ஒயர் இழுக்கப்பட்டது. தனியாக மின்சார ஒயர் 24 மணி நேரமும் தடைபடாத மின்சாரம் தரப்பட வேண்டும் என்பதற்காக சிறப்பு அனுமதி பெற்று தனி மின்சார லைன் அங்கு கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் சம்பவம் நடந்த அந்த நேரத்தில் மின்சாரம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம், யார் பின்னணி? அப்புறம் 27 சிசிடிவி கேமரா அங்கே இருக்கு. அந்த 27 சிசிடிவி கேமராவும் ஒரு கேமரா கூட அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒர்க் பண்ணலையே, என்ன காரணம்? ஸோ இவைகளெல்லாம்
சார் வேலை செய்யல, டிவி வேலை செய்யல.
மின்சாரம் வேலை செய்யலை, டிவி வேலை செய்யலை, ஒரு போலீஸ் கூட இல்லை. இது ஒரு பக்கம் சம்பவம் நடந்த அன்னைக்கு. தேதி வாரியாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவினுடைய மரணம், சசிகலாவினுடைய சிறைவாசம், இபிஎஸ் வந்து முதலமைச்சராகிறார், அதற்கு பிறகு ஒவ்வொரு காவலாளி கொலை செய்யப்படுகிறார், அப்புறம் கனகராஜ் கொல்லப்படுகிற ஆக்சிடென்ட்டுங்கிறீங்க, அப்புறம் சயன் ஃபேமிலி ஆக்சிடென்ட்டுங்கிறீங்க. இந்த சூழ்நிலையில் அதே சயனும் அதே மனோஜ் அவர்களும் வளையார் மனோஜ் அவர்களும் திட்டவட்டமாக இதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமியினுடைய தூண்டுதல், அவர்தான் இதை செய்ய சொன்னார் என்று சொன்னால் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையிலும் இந்திய சாட்சிய சட்டத்தினுடைய அடிப்படையிலும் 120B கூட்டு சதி என்று சொன்னால் முதல் குற்றவாளி Tamilnadu டைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் எங்களுடைய நேரடியான குற்றச்சாட்டு. மாநகர காவல்துறை ஆணையர் நேர்மையாக இருந்தால், முதலமைச்சரே மனமுவந்து விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் விசாரணையை முதன் முதலில் இந்த சயன் என்பவருடன் தொடங்க வேண்டும். அவரை அப்ரூவராக மாற்ற வேண்டும். அவரை ஒரு நீதிபதிக்கு முன்னால் அழைத்து சென்று குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் 164 கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்க வேண்டும்.
அவருடைய வாக்கு.
இப்போ அவர் டிவியில் என்ன சொன்னாரோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டீங்கன்னா charge sheet, additional charge sheet போடணும். அதில் எடப்பாடி பழனிசாமி தான் நம்பர் 1 அக்யூஸ்ட். ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை அணுக வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். உண்மை ஊருக்கு தெரிய வேண்டும், நீதி வெல்ல வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் திமுகவினுடைய கருத்து.
இது நடக்காத பட்சத்தில் மன்றத்தை முறையிட வாய்ப்பு.
திமுக சார்பாக வழக்கு தொடுக்கிறதுக்கோ இல்ல வழக்கை முன்னெடுத்து நடத்துறதுக்கோ.
இல்லை, அது கலந்து பேசி முடிவு பண்ணுவோம். நான் என்ன கேட்கிறேன், தமிழ் முதலமைச்சரே பேட்டி கொடுக்கும்போது நானே இதற்கு காரணம் என்ன, உண்மை வெளியே வர வேண்டும், யாரெல்லாம் இதற்கு பின். நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சருக்கு வந்து தான் செய்யல, எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள், ஏன் உங்களுக்கு பதட்டம்? தெஹல்கா பத்திரிகையினுடைய முன்னாள் ஆசிரியர் கொடுத்தா அதுக்கு பின்னாலே யார் இருக்கிறாருன்னு அவரே தான் சொல்றாரு, நான் தான் பண்ணேன்னு, நான் இன்வெஸ்டிகேட் பண்ணேன், நான் டாக்குமெண்ட் பண்ணேன் அப்படின்னு அவரே சொல்லும்போது பின்னாடி யாரு முன்னாடி யாரு, வாங்க குற்றத்துக்கு வாங்க, இதுக்கு பேர் சொல்ல சொல்லுங்க.
பொய் குற்றச்சாட்டுன்னா முதல்ல அது பொய்யா உண்மையான்னு கண்டுபிடிக்க சொல்லுங்க.
இல்ல, உண்மைக்கு புறம்பானது. இதுல ஒரு துளி கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டாரு அவர். சொல்றாரு, முதலமைச்சர் சொல்றாரு.
முதல்ல அதை வெரிஃபை பண்ணணும்ல.
அப்புறம் காவல்துறையில் அவரே மனு கொடுத்துருக்காரு.
அவரோட பேர் இதுல சம்பந்தப்படுது, எனக்கு வந்து என்னுடைய புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படுதுன்னு சொல்லி தானே வழக்கு தொடுக்கிறாரு.
ஆமாங்க, அந்த அந்த பொய்
அதனால தான் ரைட்டாக சொன்னார்.
அதனால தான் நான் கேட்கறேன், இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கிறேன் நான்.
அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்
முதல்ல அது
அவர் கொடுத்த இன்வெஸ்டிகேட் எப்படி ஆரம்பிப்பீங்க? சயன் சொல்றது பொய்யுங்கிறீங்க. சயனை கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா? What will be the first step? Having filed an application before the commissioner of police, what will be the first step going to be taken by the commissioner? You have to summon the Sayan, na? Sayan statement is already in the public domain.
ஆனா சயன் வந்து
அது பொய்யா?
See, that statement has to be converted into 164 before the magistrate, if at all you are fair and transparent to conduct the investigation in fair manner.
Sir இல்ல இது
Sir, நீங்க சொல்ற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் தமிழக அரசே செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல do you want and CBI probe?
Sir, முதல்ல சொல்றேன் சார், எப்ப இருங்க, எப்ப வந்து முதலமைச்சர் மேல நேரடியான குற்றச்சாட்டு ஆதாரப்பூர்வமாக அந்த சூழ்நிலை பூர்வமாக நேரா வந்துருச்சோ, எப்ப அதே முதலமைச்சர் இதை மேலும் விசாரிக்கிறதுக்கு நான் கமிஷனர் சொல்லியிருக்கேன்னு சொல்றாரோ, அப்பவே கமிஷனர் யார், யாருக்கு கீழே வேலை பார்க்கிறார்? கமிஷனர் யார், யாருக்கு கீழே வேலை பார்க்கிறார்?
சிஎம் கூட
எனக்கு கீழே ஒருத்தர் வேலை பார்க்கறதுக்கே போய் நானே மனு கொடுக்குறதா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சொன்னா என்ன ராஜினாமா பண்ண சொல்றேன். ஆமா, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு city police commissioner, after all city police commissioner, you are the chief minister of state, நீங்க போய் மனு கொடுத்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபேரா இருக்குமா? ஸ்டெப் டவுன் கேட்கறோம். கேட்டா என்ன போக சொல்றாங்க, போக சொல்றாங்க, உங்களை போக சொல்லி நாங்களே உட்காரோம்னு சொல்றோம். நாங்க மக்கள் கொடுக்கும்போது உட்காருவோம்
Sir, in that case நீங்க சிபிஐ ப்ரோபுக்கு கேப்பீங்களா? Do you want and CBI probe?
sir. அது சார் நான் என்ன சொல்றேன், முதலமைச்சரே மனு கொடுத்துட்டார். இப்போ நான் என்ன சொல்றேன், ball has been set into motion by the EPS himself. அவரே விசாரணையை துவக்கி இருக்கிறார். இப்போ நாங்க போய் விசாரணை பண்ணல. இப்போ கமிஷனர் பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, இபிஎஸ் கொடுத்திருக்க கம்ப்ளைண்ட் உண்மையா பொய்யா, இபிஎஸ் சொல்லியிருக்கிற சங்கதிகள் உண்மையா பொய்யா, யார்கிட்ட போய் உரசி பார்ப்பீங்க?
அது பொய்யா இல்லையா
சயன்ட்ட போய் கேட்கணும். நீ சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாரு, நீ என்ன சொல்றேன்னு கேட்கணும். அவர் டிவியில கொடுத்ததை நான் எல்லாம் மேஜிஸ்ட்ரேட் வந்து சொல்றேன்னு சொன்னாக்க, மேஜிஸ்ட்ரேட் சொன்னாக்க அவர் அக்யூஸ் நம்பர் 1. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
சொல்லலைங்க.
சயன் வந்து விசாரணையின் போது சொல்லப்பட்ட விஷயங்களும் இப்ப சொல்ற விஷயங்களும் முன்னுக்கு பின் முரணா இருக்கு
முரணா இருக்கு
அவன்
அப்படின்னு சிஎம் இன்னைக்கு சொல்றாரு.
அப்படிங்கிற விஷயம்
அக்யூஸ்டுங்க.
சார் அதுல வந்து அதில் அப்போ வந்து அதான் சொல்றேன், நான் ப்ரெஷரைஸ் பண்ணப்பட்ட அதில் அக்யூஸ்டு. நான் இப்போ என்ன சொல்றேன், அவர் இப்போ அக்யூஸ்ட் அல்ல, இப்போ வந்து அவர் வந்து அப்ரூவர். எப்போ வந்து மாறி சொன்னாரோ, ஏன் எத்தனை பேர் வந்திருக்காங்களே, course of trial charge sheet போட்டு, சார்ஜ் ஷீட் போட்டதற்கு பிறகு ட்ரையல் வரும்போது நான் உண்மையை சொல்றேன், நான் அப்ரூவலை என்னுடைய என்ன அப்ரூவரை மாத்துங்கன்னு சொல்ற எத்தனையோ வழக்குகள் நடந்திருக்கு. இது இந்த ட்ரையலுக்கே வரலையே
ஆனா இது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு வழக்கு. சோ இந்த இப்போ தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளான
சார். அரசியல் சார்ந்த வழக்குன்னு நீங்க சொல்லவே கூடாது. ஏன்னு சொல்லுங்க, இதை இனிஷியேட் பண்ணது திமுகவோ சிபிஐயோ சிபிஎம்மோ அல்லது அதிமுக எதிரிகளோ அல்ல. இது அரசியல் வழக்கெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வழக்கு தான். Chief minister has been accused by somebody, you have to say whether it is correct or not.
தமிழக முதலமைச்சர் என்ன அரசியல் களத்தில் நேரடியாக சந்திக்க முடியாதவங்க முதுகு மூலமா என்ன சந்திக்கிறாங்க, முதுகுல குத்த முயற்சி செய்யறாங்க, காலையில பேட்டி கொடுத்திருக்காரு. இது எப்படி
Sir criminal இன்வெஸ்டிகேஷனுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? நாங்களா சொன்னோம்? இருங்க சார், இருங்க.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வந்து
தெகல்கா பத்திரிகைக்கு எங்களுக்கு சம்பந்தம் உண்டா? தெகல்கா பத்திரிகையுடைய முன்னாள் ஆசிரியருக்கு எங்களுக்கு சம்பந்தம் உண்டா? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நெக்ஸஸ் இருக்கா? எங்கேயாவது எங்களோட ஒரு போட்டோகிராஃபர் இருந்திருக்காரா? டெல்லியில் அவர் இருக்கார், நாங்கள் இங்கே இருக்கிறோம். அவரு இண்டிபெண்டா ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, கடந்த சில மாதங்களாக நான் கஷ்டப்பட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி சேகரித்த அபூர்வமான தகவல்கள், இது வந்து நாட்டுக்கு நல்லதல்ல, அதிகார போதையில என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு நேரடியாக குற்றம் சாட்டுறார். இதுக்கு திமுக எப்படி பொறுப்பா முடியும்? ஆனா அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது திமுகங்கிற எதிர்க்கட்சி அதை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? It is one of the democratic duty for the ஒரு எதிர்கட்சியினுடைய வேலையை அந்த மாதிரி சூழ்நிலையில ஆளுங்கட்சியினுடைய முகத்திரையை கிழிச்சு யார் குற்றவாளின்னு கொண்டு வரதான் எங்களுடைய ஜனநாயக கடமை.
அப்ப திமுக எடுத்துட்டு சிபிஐ கொண்டு போலாமே. இப்ப சிபிஐ வழக்கமா எல்லா விஷயத்துக்கும் திமுக சிபிஐ கேட்கிறப்ப இதையும் நீங்க வச்சிருக்க ஆதாரங்களையும் கொடுக்குற ஆதாரங்களையும் சிபிஐ கொடுத்து சிபிஐ
We are waiting.
சார்,
இப்போ
கேட்கலாமே.
நாங்க இந்த எடப்பாடி பழனி இருங்க இருப்ப எடப்பாடி பழனிசாமி சிட்டி போலீஸ் கமிஷனர் மனு கொடு இல்லையா?
தானே நேற்று முந்தா நேற்று தானே வந்து.
யார் யார் எடப்பாடி பழனிசாமி அவரே மனு கொடுக்கலன்னா நாங்க சிபிஐ நேரம் கேட்டிருப்போம். நான் என்ன கேட்கறேன், அவரே மனமுந்து விசாரிங்கிறாரு. அவர் தானே சொல்றாரு. Sir, that petition has been disposed on merit.
ஆ
அவர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிற மனு சரியா தவறா என்று சட்டப்படி பரிசீலிக்கப்பட வேண்டும்.
சரியா விசாரணை,
பரிசீலிக்கலன்னா அப்புறம் பேசுவோம் சிபிஐக்கு.
சார், ஆல்ரெடி Tamilnadu சென்னை போலீஸ் வந்து அந்த சயன் உட்பட பேட்டி கொடுத்தவங்க அந்த ஜேர்னலிஸ்ட் மேலாம் கேஸ் போட்டிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
யாரு
அது அந்த விசாரணை எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம்
அதான் சொல்றேன், விசாரணை எப்படி போகுது கண்டுபிடிங்க.
அப்படி சரியா போகலன்னா நாங்கள்
இல்ல சார்,
சரியா போகலன்னா நாங்க அணுகுவோம்.
இல்ல சார், நேற்றுக்கு டெல்லியில இந்த விவகாரம் வெளியான உடனே இங்க வந்து சென்னை மாநகர காவல்துறை வந்து இந்த பேட்டி கொடுத்த மேத்யூ சயன் உள்ளிட்டவங்களை வந்து முதல்வரை வந்து அவதூறா வந்து பேசினா சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமாம், அவதூறுன்னா அவங்க சொன்னது பொய்யா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்ல.
ஸோ அதுக்கு உங்களோட
சார், நான் என்ன சொல்றேன், நல்ல கேள்வி. இருங்க, என் பேர்ல நீங்க அவதூறா பேசுனீங்கன்னா, நான் உங்களை அவதூறா பேசணும்னா அவதூறா பேசப்பட்ட விஷயங்கள் உண்மையா பொய்யான்னு முதல்ல தெரியணும்ல, இல்லையா?
அவ்வளோதான்.
நீங்க போட்டிருக்க கேஸ் தான், it's a defamation case. Whether defamation has been proved or not, or அதில் அது புகார் சொல்லப்பட்ட விஷயம், புகாரில் சொல்லப்பட்ட விஷயம் அவதூறு தானா அப்படின்னு செக் பண்ண வேண்டிய ஆளு யாருக்கு?
அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உண்மையா?
பண்ணுங்க சார். நீங்க அவங்க பேர்ல கேஸ் போடுங்க, இவங்க பேர்ல கேஸ் போடுங்க, அல்டிமேட்டா உண்மை அவன் பேசியது அவதூறா, உனக்கு இதுல சம்மந்தம் இருக்கா? இதான ரெண்டு கேள்வி. இந்த கேள்விக்கு ஏன் தயங்குறீங்க? Why you are bluffing? அதான் கேள்வி.